ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நாங்கள் வந்து மணி பிளான்ட் எவ்வளோ நாளாக வைக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தான் வந்து இது இவரோட ஃப்ரெண்டு வீட்டில் இருந்து எடுத்துன்னு வந்தோம். இன்னைக்கு ஃபைனலாக வந்து மணி பிளான்ட் வச்சு சுட்டுட்டு வந்தோம்.
சுட்டுட்டு வந்தோம்.
அதை வைக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். வீட்டுக்கு பக்கத்துலேயே கார்டன், குட்டி கார்டன் ஒன்று வச்சிருந்தோம். சரி, அது பக்கத்துலேயே அந்த ரோஜா செடிக்கு பக்கத்துலேயே வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த மணி பிளான்ட்டும் அங்கேயே வந்து அவரை நான் வச்சுட்டு சொல்லிட்டேன். அவரும் அதேமாதிரி அங்கேயே அந்த மணி பிளான்ட்டை வச்சிட்டாரு. நல்லா வளர்ந்துச்சுன்னா ஜன்னல் ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சிட்டார். ரெண்டு எட்டுன்னு வந்தார், ரெண்டையுமே அங்கேயே வைக்க சொல்லிட்டேன். வச்சு சரி, வச்சதுக்கப்புறமா போயிட்டு அந்த செடிக்கெலாம் ஏற்கனவே வச்சிருந்த செடி இப்போ மணி பிளான்ட் வச்சதுக்கும் அதுக்கும் நல்லா தண்ணி தெளிச்சிட்டு. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா செடி வந்து இங்கே வளரவே மாட்டேங்குது. மரம் இருக்குது பக்கத்தில் பெருசாக, அது ரொம்ப நைலாக இருக்கிறதால வந்து செடி எதுவும் வளர மாட்டேங்குது.